Good job Mark.
Antony சொன்னா செஞ்சிருவேன் ஆண்டனி நானு.
நம்ம கோடீஸ்வரன் ஆக போறோம். இனிமேல் இவள நான் பாத்துக்கிறேன். ஏய், உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றீ.
ஆ, கூப்பிடு.
உங்களுடைய ரீசார்ஜ் திட்டம் முடிவடைந்து விட்டது.
ஆண்டனி.
மார்க், அவன் நமக்கு 100 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணி விடு.
இருக்கிறதே 100 ரூபா தான்டா. கால் பண்றீப்பா.
Incoming call facility is temporarily barred.
தாத்தா தாத்தா, நானும் தாத்தா வடபழனி கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தேன் மேடம். தாத்தாவை காணோம் மேடம்.
அச்சோ, எப்பா இப்படி மொட்டையாக்கிட்ட எப்படிப்பா?
எங்கேயா பாத்தீங்களா?
ஏதாவது போட்டோ கிட்ட வச்சிருக்கியா?
பாருங்க மேடம்.
Paithiyama Iva?
பாத்தீங்களா?
இவரா? அதோ அந்த முனையில உட்கார்ந்துருக்காருப்பா.
ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஏங்க, பின்னாடி ஏதோ வர மாதிரி இருக்குங்க.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, வர மாதிரி தான் இருக்கு.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஏங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாங்க.
வீட்டுக்கு போக டைம் ஆகும். எனக்கு வேற ஒரு இடம் தெரியும், அதான் சேஃப். ஃபர்ஸ்ட் அங்கே போயிடலாம். இறங்கிக்கோ சுவாமி.
இங்க எதுக்கு நிறுத்துனீங்க?
நீ தானடி பின்னாடி ஏதோ வரா மாதிரி இருக்குன்னு. போ, பெட்ரோல் பங்க்ல ஃப்ரீ தான்.
இல்ல, அது முடியாது. இல்ல, அப்புறம் நான் அப்புறம் பேசுறேன்.
வீட்டுல சிக்னல் கிடைக்கல, அதான்.
நான் அப்புறம் பேசுறேன். இல்ல, அது சரி, நான் அப்புறம் பேசுறேன்.
ஏய், ஆஃபீஸ் டைம் ஆச்சு, இதனால வந்து பேசலாம்.
Should I know something? நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? சொல்லு, எதனாலும் பரவாயில்ல, என்னைக்கா இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும். தயவு செஞ்சு எதனா சொல்லு ப்ளீஸ்.
இல்ல, நீ எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியல எனக்கு.
நான் எப்படி எடுத்துக்கல, தயவு செஞ்சு சொல்லு. உனக்கு என்ன பிரச்சனை என்னன்னு என்கிட்ட ஓப்பன் அப் பண்ணு ப்ளீஸ்.
ஃப்ரெண்ட்ஸோட பேங்காக் ட்ரிப் போகலான்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
பேங்காக் ட்ரிப்பா?
ஆமா, நீ அலோவ் பண்ணுவே எல்லாம் தெரியல, அதான்.
பேங்காக் ட்ரிப்பா?
ஆமா, அதான் நைட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்ககிட்டலாம்.
டேய், பேங்காக் ட்ரிப்க்கா இவ்ளோ பண்ண?
அப்புறம் நீ தெரிஞ்ச கோச் போல, அதான்.
போ, ஜாலியா போயிட்டு வா, ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே.
போலாமா?
நான் என்ன சொல்ல போறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே போ, have fun, சூப்பரா இருக்கும், போயிட்டு வா.
நிஜமா சொல்றியா?
ஏய்,
என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா, நான் வரேன்.
சொல்லு, நான் உனக்கு ஏதாவது வேணும்னா கூட ரெடி பண்ணி தரேன். ஷாப்பிங் போலாமா ஈவினிங்?
நெக்ஸ்ட் வீக் நான் சொல்லிடுறேன். தேங்க்யூடா, thank you, thank you.
மச்சி.
சொல்லு மச்சி.
சும்மா பேங்காக்னு கேட்டா விட்டுருப்பாளா? ஒரு பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி அப்படியே சீனை போட்டு நீ சொன்ன பிளான் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அளவு பண்ணிட்டா போறோம், பட்டைய கிளப்புறோம்.
மச்சி, சின்ன ப்ராப்ளத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொண்டு போய் நிப்பாட்டினோம்னா அந்த சின்ன ப்ராப்ளத்தை எல்லாரும் மறந்துடுவாங்க. இதுதானே லைஃபோட சீக்ரெட் மந்த்ரா.
என்னங்க, கொஞ்சம் பேட் வாங்கிட்டு வரீங்களா?
சரிம்மா சரிம்மா. அபி அபி, இந்தாம்மா பேடு. எதுக்கு பாத்ரூம்ல பேடு?
ஏண்டா, உன்னால ஒரு வேலையும் உருப்படியா ஒழுங்கா பண்ண முடியாதோ?
எதுன்றி பேடு கேட்ட?
இப்போ ஐட்டம்ஸ்லாம் நான் ஷிஃப்ட் பண்ணிடுவேன். நாளைக்கு காலையில் உங்களுக்கு நான் ரூம் கீ கொடுத்துறேன். ம்.
ஆ.
யாரு?
ஒரே நிமிஷம் மேடம், உங்கள் பேரில் ஒரு டெலிவரி வந்திருக்கு. நான் வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். ஆ ஓகே. ஆ மேடம், உங்கள் பேர் தேஜுவா?
ஆமாம்.
உங்கள் பேரில் ஒரு டெலிவரி வந்திருக்கு.
நான் எதுவும் ஆர்டர் பண்ணலையே.
உங்கள் பேரில் தான் வந்திருக்கு.
என்ன ஆர்டர் வந்திருக்கு?
அது நோட்டு புக்கா இல்லை என்ன?
மேக் புக்கா? ஆமாம் ஆமாம், நான் தான் ஆர்டர் பண்ணேன். கொடுங்க கொடுங்க.
மேடம், ஆக்சுவலாக இவங்க ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டாங்க. டெலிவரி சார்ஜஸ் மட்டும் 1000 ரூபா.
வீடு காலி பண்ண போகிறோம். 1000 ரூபாய் தானே? ஆ, ஒரு நிமிஷம் ப்ரோ, மேக் புக்கை வாங்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். இந்தாங்க.
ஆ, ஒரு வழியாக முடிஞ்சு.
ஐ மேக்கு, thanks bro. 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், டிப்ஸ் எடுத்துக்கோங்க.
Thank you madam.
போய் ஸ்டேட்டஸ் போட்டுற வேண்டியதுதான்.
Hello, MK parcel service. ஏமா வண்டி வந்துருச்சு, பொருள் எடுத்து வைங்கோ.
2 மினிட்ஸ், நான் வந்துடுறேன் வந்துடுறேன், இதோ வந்துடுறேன். இவன் வந்து ராங் அட்ரஸ்னு சொல்றதுக்குள்ள கிளம்பிட வேண்டியதுதான்.
கண்ணு, பணம் வேணும்னா என் பாக்கெட்ல மட்டும் எடுத்துக்க.
ஏய், ஒரு கல்ப் அடிக்கிறியா?
ஐயோ வேணாங்க, எனக்கு இது பழக்கலாம் இல்லைங்க.
அட்ரி புடி, அடி அடி அடி, சும்மா அடி, நான் தானே அடி.
ஏய், நான் யாரு?
மகாராணி.
100 தோப்புக்காரனை போடு. வேகமா போடுறா.
சார், கொஞ்சம் போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்கிறீங்களா? எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், ப்ளீஸ்.
சாப்பிட்டு அப்படியே போய் உட்கார்ற, கொஞ்சம் எடுத்து வைக்க ஹெல்ப் பண்ணலாம்ல.
படி.
நல்லா தடி மாடு மாதிரி படுத்துங்க. ஏ எல்லாத்தையும் எடுத்துட்டேன், கையில இடமே இல்ல. இது மட்டும் கொஞ்சம் எடுத்துன்னு வாயேன்.
பாத்தியா, நம்மளே வேலை வாங்க பாக்குது. இதோ வரேன். இடம் இல்லையாமே, இப்ப வருது பாரு. எப்படி சோம்பேறிக்காத, நம்மளே வேலை வாங்க பாக்குது.
சொல்ற எந்த வேலையும் உருப்படியா பண்ண மாட்டியா?
ஏன்டி நீ சொன்ன வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்டி.
குழம்பு அடுப்புல போட்டனே, ஆஃப் பண்ணியா?
மறந்துட்டேன் சீத்து.
தீஞ்சு போயிட்டு இன்னைக்கு நைட்டுக்கு அதுதான் உனக்கு.
அப்பா, ஏன் அம்மாவுக்கு பயப்படுற?
நேத்து தண்ணி தாண்டா கேட்டேன், அதுக்கே ஒரு மணி நேரம் போட்டு அறுத்துட்டா சீரியல் மாதிரி.
அப்பா, நீ வேணா அம்மாவுக்கு பயப்படுவ, ஆனா நான் இப்ப பாப்ப.
அடையாண்டா போட, நீ வேற.
இனிமேல் கோவப்படுவ? இப்ப கூட கோவப்படுறது.
ஐயோ, தயவு செஞ்சு போயிடுறா.
என்ன தட்டுணுமா?
இனிமே கோவப்பட மாட்டேன்டா.
அந்த பயம் இருக்கணும். அப்பா எப்படி?
பயங்கரமான ஆளா இருக்கானே.
யார் சௌமியா?
ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது வேலை பற்றி பேசுகிறதுக்காக ஃபோன் பண்ணியிருப்பாங்க. நான் அப்புறமா பேசிக்கிறேன்.
என்ன சௌமியான்னு ஏதோ ஒரு பொண்ணு பேரில் ஃபோன் வருது. இவனும் அட்டன் பண்ணி பேசவே மாட்டேங்கிறான். ஏதோ இருக்கு. இப்போ நம்ம இதை யாருன்னு தெரிஞ்சே ஆகணும். ஹலோ, யாருக்கு பேசுறது?
ஹலோ, நான் தான் பேசுகிறேன். வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வந்துடு.
என்ன சௌமியான்ற நம்பரில் நீ பேசுகிற?
அது உன் நம்பர் தான். சௌமியான்னு பேரை மாற்றி போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பொண்ணு பேர் வந்தோடனே ஃபோனை தூக்கின்னு ஓடணும்ல, இப்படி தான் உன்னை வேலை வாங்க முடியும். அதுக்கு தான்.
One hour later.
என்ன மறுபடியும் ஏமாத்தலாம் பார்க்குறியா? இப்போல்லாம் நான் ஏமாற மாட்டேன்.
ஐ, இனி யார்கிட்ட இருந்து ஃபோன் வந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை.
மாலை 5 மணி.
ஹலோ, ஏய், இதோ வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
எங்கடா இருக்க?
போயிட்டு கூப்பிடுறேன், சரியா?
சரி, ஓகே.
இரவு 9 மணி.
தயவு செய்து முயற்சி செய்யவும்.
சொல்லுமா, இப்பதான் வந்தேன். நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
இரவு 11 மணி.
சரி, அப்பா என்ன பண்றாரு? சரி ரைட்டு, அவ்வளோதான் தூங்க போறேன். காலைல கூப்பிட்றேன்.
இரவு 12 மணி.
தூக்கம் வர மாதிரி இருக்கு, காலைல ரிப்ளை பண்ணி.
காலை 7 மணி.
ஹலோ.
நைட்டு வீட்டுக்கு போன உடனே கூப்பிடுறேன்னு சொன்னேன்.
ஏய், நேற்று வந்த உடனே தூங்கிட்டேன்டி.
ஓ ஏய்
சொல்லு.
ஏய், வந்தோடனே தூங்கிட்டியா? மேல பாரு. இதுதான் வந்த உடனே தூங்குறது. இப்படியா பண்ண?
கொஞ்சம் லென்த்தா பண்ண.
லென்த்தாவா? அடிங்க.
மழை பெஞ்சாலும் மேக்கப் அழிய மாத்து. என்ன சுண்ணாம்பு தடவனியோ சிரிப்பு வேற.
மேம், யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கேன். உங்க அவுட்ஃபிட் பிரேக் டவுன் பண்ண முடியுமா?
சரி, நடு ரோட்ல ரிசல்ட் கட்ட சொல்றா, ஓகேன்ற.
ஏ தற்கூரி, நம்ம ட்ரெஸ் ரேட் கேக்குறாங்க. இது ஜாரா 2K, இது H&M 3K, இது ஜஸ்ட் 4.5K, அவ்வளவுதான்.
Okay super ma'am. Sir உங்க T shirt?
T shirt. Hello மச்சான், தினேஷே, டிஷர்ட் எவ்வளோடா மச்சான்? யூடியூப்ல கேட்குறாங்க. 1000 ரூபாய்க்கு 5 எத்தியா? அப்போது is equal to 200 bro, 200 bro.
Okay super sir. உங்க பேண்ட்?
பேண்ட். ஹலோ மச்சான், கார்த்தி மச்சான், பேண்ட் எவ்வளோடா? 1000 ரூபாய்க்கு 3 எத்தியா? இப்போ 3000, சாரி 300 ப்ரோ, 330 ரூபாய் கிட்ட ப்ரோ.
ஓகே சூப்பர் சார். உங்க ஷூ?
ஷூ. ஹலோ மச்சான், ஹரி மச்சான், உன் ஷூ எவ்வளோடா? உன் ஃப்ரெண்டு சபரிதா? டே டே, யூடியூப்ல இருக்கிற அசிங்கமெண்டா, கான்ஃபரன்ஸ் போகிற டக்குன்னு போட்டியா?
Hello
hello hello Sabari.
ஆமா ஆமா ஹரி.
ஹரி ஃப்ரெண்டு. ஆமா மச்சான், இது ஊசுடா.
ஷூ தான் ஆமா ஹரி டிஷர்ட் தான்.
மச்சான், இது ஹரி டிஷர்ட் தானே?
Nonsense, get lost.
சரி அதை விடு, ஜெட்டி யாருது?
ஏய் அது ஆகாஷ்ரா. நீ
மச்சான் ஜெட்டி தர அளவுக்கு ஃப்ரெண்ட் இல்ல மச்சான், அதான் ஜெட்டி போறதே இல்ல.
ஏய், இன்னைக்கு என்ன வேற லெவல்ல அழகா இருக்கா?
தேங்க்ஸ்ங்க.
உன் Dress செமையா இருக்கு.
தேங்க்ஸ்ங்க.
ஏய், மேக்கப்லாம் பயங்கரமா ஸ்டைலா சூப்பரா இருக்கியா. ஏய் ஏய், உன்ன யார் சொன்னது?
தேங்க்ஸ்ங்க.
மோனியா சொன்ன. செமையா இருக்கு மோனி, வேற லெவலு. செமையா இருக்கு மோனி, மாசு. வா போலாம் மோனி, அவன் இங்க இருக்கட்டும். ஏய் வாடா போலாம்.
சீக்கிரம் வந்துரு, இல்லைன்னா வெள்ளை பண்ணி தப்பிச்சு வந்துச்சுன்னு சூளை தூக்கி போட்டுற போறாங்க.
அண்ணா எங்க கிளம்பிட்டு இருக்க?
வெளியே துணி எடுக்கலான்னு போறோமா. ஏன்?
என்னை விட்டு நீ போறியா?
நீ வேணாமா, நான் பக்கத்துல தான் போறேன். நீ வீட்லயே இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, நானும் வரேன்.
நீ கிளம்புறதுக்கு லேட்டாகும், சொன்னா கேளு. நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். போ, உள்ள போ, உள்ள போ.
இல்ல இல்ல, நான் ரெடியா தான் இருக்கேன். என் தலை மட்டும் தான் சீவணும், நான் வரேன்.
ஷபா, சரி சொன்னா கேட்க மாட்டேன். சரி போ, கிளம்பு. கிளம்பிட்டியாம்மா?
கிளம்பிட்டேனா?
திலோ, நான் மட்டும் போய் எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
2 நிமிஷம் இருடா, நான் வரேன். அண்ணா செருப்பு போடு.
துணி எடுக்க போறதுக்கு எதுக்குமா செருப்பு?
ஏன் செருப்பு தேவையில்லையா துணி எடுக்க போறதுக்கு?
சரி போட்டுக்கோ, வா.
இப்படி எங்கடா போற?
துணி எடுக்கணும்ல, வா எடு.
ஏய் போடா புறம்போக்கு.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.